வணக்கம், நான் Sutherson Mahesh. குஜராத் மாநிலம் சமீபத்தில் தேசிய அளவில் பெரிய செய்தியாக வந்திருந்தது. மாநிலத்தினுடைய முதல்வரை தவிர மற்ற அமைச்சர்கள் எல்லாருமே ரிசைன் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சரவையை ரீஷஃபில் பண்ணியிருந்தாங்க. முதல்வரை தவிர மீதி இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாருமே வந்துட்டு மாற்றப்பட்டிருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடிந்தது. ஸோ ஆரவள்ளி அப்படின்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மொசாடா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய A P M C agriculture produce market committee அதனுடைய தேர்தல் சமீபத்தில் நடந்திருக்குது. மொத்தமா பதினாலு இடங்களுக்கான தேர்தல் நடந்திருக்குது. பத்து இடங்கள் விவசாயிகளுக்காகவும் நான்கு இடங்கள் வர்த்தகர்களுக்கான இடங்களாகவும் இருந்தது. ஸோ இந்த வர்த்தகர்களுக்கான நான்கு இடங்கள் அதுல நான்கு பேருமே வந்துட்டு போட்டி இல்லாம தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய பத்து இடங்கள் இது விவசாயிகளுக்கான இடங்கள். ஸோ இந்த இடத்துல இருபத்தி ஏழு பேர் வந்து நாமினேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுல பத்து பேர் வந்து bjp ஆதரவாளர்கள் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. இந்த தேர்தல் முடிவுகள் தீபாவளிக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வெளிவந்திருக்குது. அந்த பத்து இடங்களையும் bjp ஆதரிக்கக்கூடிய பத்து பேர் வென்றிருக்கிறாங்க அப்படின்றதான் வந்துட்டு ரீசெண்டான அப்டேட்டா இருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு குஜராத்தில் நடந்த மொசாடாவினுடைய ஏபிஎம்சி அதனுடைய தேர்தல் முடிவுகள். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.